நம்ம சுப்ரீம் கோர்ட் கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு கவர்மெண்ட்டை நோக்கி நிறைய கேள்விகளை வந்து வச்சிருக்காங்க. இந்த எல்லா கேள்விகளுமே தவெகவுக்கு ஆதரவா இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு எதிரா இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்னா அவங்க நீதியை தான் கேட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. அதாவது அக்டோபர் 10 நேத்து வந்து இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து வந்துச்சு. அதுல நீதிபதிகள், அதாவது அஞ்சாரி அதுக்கப்புறம் மகேஸ்வரி அப்படின்ற ரெண்டு நீதிபதிகள் வந்து இதை வந்து விசாரணைக்கு கொண்டு வந்து நிறைய கேள்விகளை வந்து கவர்மெண்ட்டை நோக்கி வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து ஃபுல்லா பார்க்க போறோம். அதாவது இந்த சம்பவம், கரூர் சம்பவம் செப்டம்பர் மாசம் நடந்துச்சு. அது தமிழ்நாட்டை உலுக்கி பார்த்துச்சு. ஏன் உலகம் ஃபுல்லாவே இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த விஷயம் பேசப்பட்டுச்சு. ஜப்பான்ல உள்ள நியூஸ் பேப்பர்ல, சைனால உள்ள நியூஸ் பேப்பர்ல எல்லாத்துலயுமே இந்த விஷயம் வந்து அதிகமா பேசப்பட்டுச்சு. சோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனை வந்து இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். ஏன்னா 41 பேரு சம்பவ இடத்துல ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தாங்க அப்படின்றது இது நாள் வரையே நம்ப முடியாத ஒன்னா தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கேள்விகளை உச்ச நீதிமன்றம் வந்து வச்சிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, கரூர்ல நடந்த சம்பவம், ஒரு அரசியல் கூட்டத்துல நெரிசல்ல 41 பேர் சிக்கி இறந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இதுல வந்து நம்ப முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை கரூர்ல நடந்த பிரச்சனை தானே, இந்த பிரச்சனையை டைரக்டா நீங்க என்ன பண்ணிருக்கலாம், கரூர்ல உள்ள நீதிமன்றத்திலேயோ இல்ல அந்த ஜோன்ல உள்ள மதுரையில உள்ள நீதிமன்றத்திலேயோ இந்த வழக்கை விசாரிச்சு நீங்க அப்பயே முடிச்சிருக்கலாம். சம்பந்தமே இல்லாம சென்னை வர இந்த வழக்கை கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரோட் ஷோல கூட்ட நெரிசல்ல அரசியல் மீட்டிங்ல நடந்த இந்த ஒரு வழக்க குற்றவியல் வழக்கா நீங்க ஏன் மாத்தி விசாரிச்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. அதுக்கு வந்து இன்னொரு ஒரு விஷயம் எதிர்த்தரப்புல இருந்து எல்லாம் என்ன நிறைய சொல்றாங்க அப்படின்னா, சார் இது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து மக்கள் மேல நம்பிக்கையே இல்லை, இந்த கூட்ட நெரிசல்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை வரவுமே அவர் வந்து தப்பிச்சு ஓடி போயிட்டாரு அந்த கூட்டத்தை விட்டு அப்படின்ற மாதிரி எதிர்த்தரப்புல இருந்து வாதாடுறாங்கப்பா. இது வந்து எந்த அளவுக்கு கேவலமா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமே என்ன பண்றாங்க இங்க உள்ள காவல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகும், உங்களை பாக்குறதுதான் மக்கள் வந்து இன்னும் உங்களை நோக்கி வரவும், கூட்ட நெரிசல் வந்து அதிகமாகுது, அதனால நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்ன பேச்சை கேட்டுதான் அங்க உள்ள தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அங்க இருந்து கிளம்பி போறாரு. ஓகே, இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனை வந்து இன்னும் அதிகமாயிரும் அப்படின்றனால அங்க இருந்து கிளம்பி போறாங்க. சோ இதுவே வேணும்னு செய்யப்பட்ட ஒரு விஷயம் தான். விஜய் அவர்கள் அந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்பணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட செஞ்ச விஷயம் தான். ஆனா இதே வந்து எதிராக மாத்துறாங்க, மக்கள் மேல நம்பிக்கையில்லாம விஜய் வந்து பயந்து ஓடி போயிட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, தேவையில்லாம நைட்டோட நைட்டா ஏன் இத்தனை 41 பேரையுமே, அதாவது 39 பேர் வந்து நைட் வந்து இறந்து போனாங்க, மீதி 2 பேர் வந்து அடுத்த நாள் இறந்து போனாங்க. 39 பேரையுமே ஏன் அன்னைக்கு நைட்டு அவசர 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 அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்? அங்க உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எங்க? காவல் அதிகாரிகள்லாம் தூங்கிட்டு இருந்தாங்களா? ஒரு காவல் அதிகாரிகளுக்கு கூட அந்த கூட்ட நெரிசல்ல அத்தனை பொதுமக்கள், கிட்டத்தட்ட 150-200 பொதுமக்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. 41 பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனா அதுல ஒரு காவல் அதிகாரிகளுக்கு கூட சின்னதா ஒரு காயம் இல்லையா? கிட்டத்தட்ட 10,000 பேர் கூடக்கூடிய அந்த இடத்துல 600 காவல் அதிகாரிகளை நாங்க பாதுகாப்புக்கு போட்டிருந்தோம்னு சொல்றோம்ல, அந்த 600 காவல் அதிகாரிகளுக்கு ஒரு காயம் இல்லையா? இந்த காவல் அதிகாரிகளை எங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை சுப்ரீம் கோர்ட் வந்து எடுத்து வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது மட்டும் இல்லாம அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, 1.5 வயசு பையனோட ஒரு ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட பையனோட ஒரு அப்பா வந்து அங்க வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. அவரும் கேஸ் போட்டிருக்காரு. அவர் என்ன கேஸ் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து வேணும்னே திட்டமிட்ட சதி மாதிரிதான் எங்களுக்கு தெரியுது. நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அந்த கூட்டத்துக்குள்ள ரீசெண்டா ஸ்டிக்கர் ஒட்டின ஆம்புலன்ஸும் நம்பர் போர்டு இல்லாத ஆம்புலன்ஸும் அந்த கூட்டத்துக்குள்ள சம்பந்தமே இல்லாம எதுக்காக உள்ள வரணும்? அது மட்டும் இல்லாம தேவையே இல்லாம தவெக தொண்டர்களே விஜய பார்க்க வந்தவங்களே அவர் மேல செருப்பை தூக்கி விட்டெறிவாங்களா? அப்ப அந்த செருப்பை தூக்கி விட்டெறிஞ்ச நபர் யாரு? அப்படி அவர் செருப்பை தூக்கி விட்டு எறிஞ்சதுக்கு அப்புறம் தான் காவல் அதிகாரிகள் வந்து அந்த இடத்துல தடியடி நடத்தினாங்க. ஏன் தேவையில்லாம ஒரு செருப்பை விட்டு எரிஞ்சதுக்கு தடியடி நடத்தணும்? அவனை அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிருக்கலாம்ல. சோ எல்லாமே வேணும்னு பிளான் பண்ண மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அந்த கேஸ் போட்டிருக்கிற வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து சாயந்தரம் ஒரு 7 மணி 8 மணி அளவு போலதான் நடக்குது. ஆனா 3 மணி 4 மணிக்கு திமுக உள்ள அரசியல் தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு கரூர்ல மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது, பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால நிறைய கருத்துக்களை அவங்க வந்து என்ன சொல்றது ஸ்ப்ரெட் பண்ணி விட ஆரம்பிச்சாங்க. சோ இதுலயே எங்களுக்கு தெரியுது என்னன்னா, இது வேணும்னே திட்டமிட்ட சதி மாதிரிதான். அதாவது எத்தனை காரணங்களை சொல்லாம தேவையில்லாம ஆம்புலன்ஸ் உள்ள வருது, அந்த கூட்டத்துக்குள்ள யாரோ சம்மந்தமே இல்லாம செருப்பு தூக்கி விட்டு எறியணும், செருப்பு தூக்கி விட்டு எறிஞ்சதுக்கு அவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணாம இவ்வளவு பெரிய தடியடி நடத்தணும், ஏன் நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், இந்த மாதிரி பாதுகாப்பு போட்டிருந்த காவல் அதிகாரிகள்லாம் எங்க, அங்க காவல் அதிகாரிகள் அதாவது சிசிடிவி ஆவணங்கள்லாம் எங்க, இந்த மாதிரி எக்கச்சக்க கேள்விகளை வந்து அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல அதாவது அந்த மகேஸ்வரி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விசாரிச்ச நீதிபதி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட இத்தனை வருஷ இந்த நீதிபதி வாழ்க்கையில, அதாவது வழக்கறிஞர் வாழ்க்கையில நான் இந்த மாதிரி ஒரு கேஸை நான் பார்த்ததே இல்லை. ஒரு வழக்க ரெண்டு பேரு ரெண்டு விதமா சொல்றது, சென்னை நீதிமன்றம் ஒரு மாதிரி சொல்றதும் மதுரை நீதிமன்றம் ஒரு மாதிரி சொல்றதையும் நான் பார்த்தது இல்ல.
அது மட்டும் இல்லாம இந்த ரோட் ஷோவுக்கும் அரசியல் கூட்டத்துக்கும் இந்த ஒரு வழக்க குற்றவியல் வழக்கா நான் மாத்தியும் பார்த்தது இல்ல. அது மட்டும் இல்லாம கரூர்ல ஒரு நீதிமன்றம் இருக்கு, இல்ல அதை தாண்டி போனா மதுரையில ஒரு நீதிமன்றம் இருக்கு. அதே சொன்ன இது எல்லாத்தையும் விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம இதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி சென்னை உயர் நீதிமன்றம் இதை வழக்க வந்து விசாரிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நான் இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. இதுவரை நீங்க சொன்ன எல்லாமே எனக்கு வந்து டவுட்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த மகேஸ்வரியும் அஞ்சாரி அந்த நீதிபதிகளும் வந்து சொல்றாங்க. சோ கைஸ், இதுல இருந்து நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாம தவெக தரப்புல வந்து இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து இது எல்லாத்துக்குமே நிறைய அரசியல் தலைவர்கள்ல இருந்து நிறைய அரசியல் கட்சிகள்ல இருந்து எல்லாருமே இப்ப தவெக வந்து விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்க இது எதுக்குமே இப்ப நாங்க ரிப்ளை பண்ண போறோம் இல்ல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து 16 நாள் துக்கமா இருக்க போறோம். அதாவது நாங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட இணைஞ்சு ஒரு துக்கத்துல இருக்கோம். நாங்க வந்து இதுல இருந்து இன்னும் நாங்க மீண்டு வரல. கண்டிப்பா 16 நாள் காரியம் முடிஞ்சதும் இருக்கக்கூடிய எல்லா எங்க கிட்ட இருக்கிற எல்லா ப்ரூஃபையுமே சப்மிட் பண்ணுவோம். இன்னும் இந்த கேஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம இதுக்கான காரணம் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்க வெளியே சொல்லுவோம் அப்படின்றதுல இருந்து யாரு சொல்லியிருக்கா அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து சொல்லியிருக்காரு. சோ புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து இப்ப எங்க இருக்காருன்னு இல்ல தெரியல, தலைமறைவா தான் இருக்காரு. சோ ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல புதுசா ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படின்னு, மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு இத்தனை வருஷமா சினிமா ஃபீல்ட்ல இருந்து அதுவும் டாப்ல இருந்து அந்த பதவியை நான் விட்டுட்டு நான் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் புதுசா வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தொடங்குறாரு. இப்படி தொடங்கின ஒரு மனிதனுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கறாங்க. அந்த ஆதரவை பார்த்துட்டு பொறுக்க முடியாத சில சூழ்ச்சிகள் எதிராளிகள் வந்து இந்த மாதிரி பண்றாங்களே, இத பத்தி உங்களோட கருத்து என்ன? 2026ல திரும்ப அவங்கள ஆட்சியில உட்கார வைக்கலாமா, இல்ல வேணும்னே மக்களுக்காக போராடின தமிழக வெற்றி கழகத்தை இப்படி பழி வாங்கணும் அப்படின்னு நோக்கத்தோட ஏகப்பட்ட பழிகளை தமிழக வெற்றி கழகத்து மேல இப்படி மாறி மாறி போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களை ஆட்சியில உட்கார வைக்கலாமா? உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேஸ் ஃபுல்லா டீட்டெயிலா அப்டேட் கண்டிப்பா இன்னும் நிறைய விசாரிப்பாங்க, நிறைய விசாரணை நடத்துவாங்க. அதெல்லாம் நடக்க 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 இன்னும் தெளிவான விஷயங்கள், நிறைய டீட்டெயிலான விஷயங்கள்லாம் வெளியே வரும். அதை வச்சு நான் கண்டிப்பா ஒரு வீடியோ மேக் பண்றேன். அதுவரை நான் உங்க தீரன். மறக்காம சேனலை Subscribe பண்ணி என்னோடய இருங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்குறேன். Tata, bye bye, see you.